ஈரான் இஸ்ரேல் போர் நடந்துருக்கு. ரெண்டு பக்கமாக வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, மறுக்க முடியாத ஒன்று. போர் அப்படி தான் நடக்கும். ஆனால் போர் வந்து எல்லாத்துக்கும் தீர்வாகாது. இப்போ என்ன முக்கியமான விஷயம்னா, இஸ்ரேல் இன்றைக்கி முக்காசி காலி. இவர் தேவையில்லாம தூண்டி விட்டது அமெரிக்கா. தூண்டி விட்டு தூண்டி விட்டு எல்லாரையும் அந்த வெறி நாய் இல்லை, வெறி நாய் மாதிரி வச்சுக்கின்னு எல்லா மேலே கடிச்சு குதிரைன்னு சொல்கிறது. அந்த நாய் கடிச்சு குதிரைன்னு இருந்துச்சு இஸ்ரேல் நாய். கடைசியில் பார்த்தா வச்சது ஈரான்கிட்ட. அடிச்ச அடிக்கு நெதன்யாகு இல்லை. 4 நாள் முன்னாடி முடிஞ்சு போச்சு அவருக்கு. அதை புஸ்வானம் ஆகிட்டார் அவர். எப்படின்னா, அவர் வீட்டாண்ட குண்டு போட்டவங்க வீட்டாண்டில் அவர் மேலே தான் போட்டது. அது அன்றைக்கி முடிஞ்சிட்டார் அவர். அதனால தான் G7 மாநாட்டில் வந்து ஓடி வந்தார் இவர் ட்ரம்ப். கை காலை உதற எல்லா ஃபைலையும் வீசி போட்டு ஓடி வந்தார். திப்பு திப்பு திப்புன்னு என்னவோ ஒன்றுமே இல்லை, இவர் தான் போய் மணி ஆட்டம் மாதிரி ஒன்றும் கிடையாது. பயம் உட்காந்துச்சு இவருக்கு. இப்போ பாருங்கள், ஈரானுடைய அதிபர் பேசுகிறாரு, அறிக்கை விடுறாரு, அவர் பேர் தான் வருது எல்லாமே. அவர் காணொலியும் வராரு. ஆனால் இவர் எங்கே நெதன்யாகு ஹை ஹுய் டுய் புய் இருந்தார். இல்லை இல்லை ஆள் யார் யாரோ பேசுகிறான். இந்த ட்ரம்ப் பேர் இல்லை, இவர் தான் பேசுகிறார், அடிச்சிருவேன் கிழிச்சிருவேன் குத்திருவேன்னு. ஏன்னா அவ்வளோ எரியுது, தெரிஞ்சு போச்சு. நெதன்யாகு முடிஞ்சு போச்சு. ஆணவம் பிடிச்சவன், அதிகாரத்தை ஆடினவன், மக்களை வந்து மதிக்காதவன் நிலைமை இதுதான். நெதன்யாகு இப்போ இல்லை, முடிஞ்சு போச்சு, புஷ் ஆகிட்டார்.